எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் ஒன்று, வடிவங்களை அறிவேன். கட்டகத்தோட தொடக்கத்துல கற்றல் விளைவுகளானது நிலை வாரியாக தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வேன் ஒன்று, உருளுதல் சறுக்குதல். நுழையும் முன். நுழையும் முன் பகுதியில் ஆசிரியர் பின்வரும் கதையை உரிய ஏற்ற இறக்கத்துடன் மாணவர்களிடம் கூறணும். செல்வனும் இனியாவும் நண்பர்கள். ஒரு நாள் மாலையில் அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருந்தனர். அவர்களுக்கிடையேயான கலந்துரையாடல கேட்போமா?
இனியா, ஏதாவது விளையாட்டு விளையாடலாமா?
என்ன விளையாட்டு விளையாடலாம்?
படம் வரைந்து விளையாடலாமா?
நான் ஒரு லாரி வரைய போறேன்.
நல்லா இருக்கே. ஏன் லாரி இப்படி தான் இருக்குமா? நான் வேற மாதிரி வரையறேன் பாரு.
ஹை, வித்தியாசமா இருக்கே.
பிறகு ஆசிரியர் மாணவர்களிடம் இரு படங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு என்ன? ஒவ்வொரு படத்தில் உள்ள சக்கரங்களையும் சுட்டிக்காட்டி, இந்த வடிவத்தில் சக்கரங்கள் உள்ள வாகனங்களை பார்த்திருக்கிறீர்களா? எந்த வாகனம் ஓடும், எந்த வாகனம் ஓடாது, ஏன் என்று வினாக்களை எழுப்பி மாணவர்களை சிந்திக்க தூண்டணும். இதன் தொடர்ச்சியா மாணவர்களை வகுப்பறையில் உள்ள பொருள்களை சேகரித்து வர செய்து அப்பொருள்களை ஒவ்வொன்றாக சாய்வு பலகையில் நகர்த்த செய்து எந்த பொருள் உருளும், எந்த பொருள் சறுக்கும், எந்த பொருள் உருளவும் சறுக்கவும் செய்யும் என்பதை செய்து காண்பித்து கருத்தின அறிந்து கொள்ளும் விதமா கற்றலின் தருணம் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இறுதியா தட்டையான பொருள் சறுக்கும், வளைவான பொருள் உருளும், வளைவாகவும் தட்டையாகவும் உள்ள பொருள் உருளவும் சறுக்கவும் செய்யும் என்ற கருத்தின மாணவர்களையே தொகுத்து கூற செய்யணும். உருளவும் சறுக்கவும் செய்யாத பொருள் ஏதேனும் இருக்குமா நாளை கண்டுபிடித்து வாருங்கள் என்று கூறி செயல்பாட்டினை நிறைவு செய்யணும். பிறகு அரும்பு நிலை மாணவர்களை பாடநூல் பக்க எண்கள் ஒன்று முதல் நான்கு வரையில் உள்ள பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கு கரும்பலகையில் வரையப்பட்ட பூனைக்கு மீசை மற்றும் வாலினை வரைய செய்தும், மாணவர்களின் பெயர்களை ஆங்கிலத்தில் பெரிய எழுத்துக்களில் எழுத செய்தும், நேர்கோடு மற்றும் வளைகோடு என வகைப்படுத்தும் விதமா செயல்பாடானது அமைக்கப்பட்டிருக்கு. செயல்பாட்டோட இறுதியில செயல் திட்டம் ஒன்றானது கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவர்கள் தங்கள் வீட்டில் உள்ளவர்களின் பெயர்களை ஆங்கிலத்தில் பெரிய எழுத்துக்களில் எழுதி அவற்றினை வகைப்படுத்தி பட்டியலிட்டு வரணும். மாணவர்கள் இச்செயல் திட்டத்தினை மேற்கொள்ள போதிய வழிகாட்டுதல்களை ஆசிரியர் வழங்கணும். இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகள் என்னன்னா, அரும்பு நிலை மாணவர்கள் தட்டையான பொருள்கள் சறுக்கும் என்பதையும், வளைவான பொருள்கள் உருளும் என்பதையும், வளைவான மற்றும் தட்டையான பொருள்கள் உருளவும் சறுக்கவும் செய்யும் என்பதையும் புரிந்து கூறுவாங்க. மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்கள் கோடுகளை நேர்கோடு, வளைகோடு என வகைப்படுத்துவாங்க.